Tamil மக்களின் பொது வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனை இபிஆர்எல்எஃப் கட்சியினுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேட்டிருக்கின்றார். எனினும் அதற்கு சுமந்திரன் இணக்கம் தெரிவிக்கவில்லை என்ற ஒரு செய்தி இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளை உருவாக்கியிருக்கின்றது. வவுனியாவில் இடம்பெற்ற பொது வேட்பாளர் தொடர்பிலான கட்டமைப்பும் வலம்புரி ஹோட்டலில் இடம்பெற்ற பொது வேட்பாளர் தொடர்பிலான கூட்டமும் ஒரே தரப்பினருடையதா அல்லது வேறு வேறு தரப்பினருடைய விடயமா? உண்மையில் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் நோக்கம் என்ன? பொதுமக்கள் அதனை எவ்வாறு புரிந்து கொள்கின்றார்கள்? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இன்றைய தினம் வடமராட்சியில் ஒரு ஊடக சந்திப்பில் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அது இந்த பொது வேட்பாளர் என்ற விவகாரத்தில் ஒரு வித்தியாசமான போக்கை அது வெளிப்படுத்துகின்றது. குறிப்பாக தமிழ் மக்களினுடைய ஜனாதிபதி தேர்தலின் பொது வேட்பாளராக எம் ஏ சுமந்திரனை நிற்குமாறு இபிஆர்எல்எஃப் கட்சியினுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கோரியிருக்கின்றார். சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கு பலர் கூறியிருக்கின்றார்கள், தமிழ் பொது வேட்பாளராக இருப்பதற்கு சுமந்திரன் தான் தகுதியானவர் என்ற அடிப்படையில் அவருக்கு பலர் ஆலோசனை வழங்கியதாகவும் அதன் அடிப்படையில் அவ்வாறான ஒரு கோரிக்கையினை இபிஆர்எல்எஃப் கட்சியினுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுமந்திரனிடம் முன்வைத்ததாகவும் அதனை முழுமையாக நிராகரித்திருக்கின்றார் எம் ஏ சுமந்திரன். தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக வருவதற்கு ஒரு பொது வேட்பாளராக நிறுத்தப்படுமாக இருந்தால் அது தொடர்பில் சிந்திப்பதற்கு அல்லது நிற்பதற்கு தயார். ஆனால் தோல்வி அடைகின்ற தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை வெளிப்படுத்தலாம் என்று கூறப்படுகின்ற இந்த தமிழ் மக்களின் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் எனக்கு கருத்தியல் ரீதியில் கூட இணக்கப்பாடு கிடையாது. ஆகவே நான் இந்த விடயத்தில் நிற்க மாட்டேன் என்ற கருத்தை கூறியதாக ஊடக சந்திப்பில் கூறியிருக்கின்றார்.
உத்தியோகபூர்வமாக பலரும் சேர்ந்த என்னிடத்திலே அப்படியான ஒரு கோரிக்கையை வைக்கவில்லை. ஆனால் இந்த பேச்சு ஆரம்பித்த வேளையிலே திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்னிடத்திலே ஒரு தடவை கேட்டிருந்தார். இப்படியான கருத்துக்கள் பகிரப்படுகிற போது இதற்கு பொருத்தமானவர் நீங்கள் தான் என்கின்ற சிலருடைய கருத்து தனக்கு சொல்லப்பட்டதாகவும் அதை குறித்து என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றும் கேட்டிருந்தார். நான் அப்பொழுதே அவருக்கு என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருந்தேன். அப்படியாக தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு போட்டியாளனாக நான் ஒருபோதும் தேர்தலில் போட்டியிட மாட்டேன்.
ஜனாதிபதியாக வருவதற்கு ஜனாதிபதி வேட்பாளராக யாராவது பொது வேட்பாளராக அல்லது பொது எதிரணி வேட்பாளராக என்னை களமிறங்க சொன்னால் அது வேறு விடயம். இந்த நாட்டிலே எந்த சமூகத்தவரும் எந்த சமயத்தவரும் எந்த மொழி பேசுகிறவரும் நாட்டின் ஜனாதிபதியாக வர முடியும், அதுக்கு போட்டியிட முடியும். ஆகையினாலே அப்படியான ஒரு சூழ்நிலையிலே நான் மட்டுமல்ல எவரும் அதற்கு போட்டியிடுவதற்கு அழைக்கப்பட்டால் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த அபிலாஷைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கருத்து கருத்துக்கும் எனக்கும் இணக்கம் இல்லை.
தமிழ் மக்களிடத்தில் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளர் தேவை, அது முன்வைக்க வேண்டும் என்று தொடர்ச்சியான கடந்த காலங்களிலிருந்து இன்று வரை கூறி வருவர் இபிஆர் லைஃப் கட்சியினுடைய சுரேஷ் பிரேமச்சந்திரன். இந்த முறையும் பொது வேட்பாளர் விடயத்தை முதன் முதலில் ஊடகங்களுக்கு முன்வைத்தவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன். இந்த விடயம் தொடர்ந்து ஊடகங்களில் வெளிப்படுத்தப்படுகின்ற ஒரு விடயம். அதன் பின்னர் தற்பொழுது பொது அமைப்புகள் அல்லது சிவில் அமைப்புகள் அந்த விடயத்தை ஒரு விவகாரமாக எடுத்து கையாளுகின்றது. விக்னேஸ்வரன் ஒரு அழைப்பை மேற்கொண்டிருந்தார் இந்த விடயம் தொடர்பில் சந்திப்புகளை மேற்கொள்வதற்கு. அதற்கு தமிழ் கட்சிகள் செல்லவில்லை, சில தரப்புகள் சென்றார்கள். அதே சில தரப்புகள் வவனியாவில் இடம்பெற்ற கூட்டத்துக்கும் சென்றார்கள். வவனியாவில் நாற்பத்தைந்து நபர்கள், அமைப்புகள், தனிநபர்கள் என ஒன்று கூடி ஒரு பொது கட்டமைப்பு என்ற விடயம் பேசப்பட்டது. அதன் பின்னர் யாழ்ப்பாணம் பலம்புரி ஹோட்டலில் தமிழ் கட்சிகளுக்கும் ஒரு பொது தரப்புக்கும் அல்லது சிவில் அமைப்புக்கும் இடையிலான கூட்டம் இடம்பெற்றது. அங்கும் விக்னேஸ்வரன் வீட்டுக்கு சென்ற தரப்பு, வவனியா கூட்டத்துக்கு சென்ற தரப்பு வலம்புரி ஹோட்டலுக்கும் சென்றிருக்கின்றது. இந்த மூன்று கூட்டங்களும் ஒரே தரப்பால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு விடயமா? வவனியா பொது கட்டமைப்பு என்பது பொது அமைப்புகளின் அல்லது சிவில் அமைப்புகளின் தனி கட்டமைப்பு என்று கூறப்படுகின்றது. வலம்புரி கோட்டலில் இடம்பெற்ற கூட்டம் அது ஒரு தனியார் ஊடக நிறுவனத்தின் ஏற்பாடு என்று கூறப்படுகின்றது. ஆனால் அங்கு இருப்பவர்கள் எல்லோரும் ஒரே தரப்பாக இருக்கின்றார்கள். ஆகவே வேறு வேறு தரப்பினரா ஒரே தரப்பினரா என்ற குழப்பம் இருக்கின்றது. அது தொடர்பில் சரியான தெளிவூட்டல்களை வழங்குவதற்கு சிவில் தரப்புகள் இதுவரை தயாராகவில்லை. அது வேறு வேறு தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்றதா? ஏன் ஒரு தரப்பு எல்லா கூட்டங்களிலும் இருக்கின்றது என்ற விடயத்தினையும் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. பொது வேட்பாளர் என்ற விடயம் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது, அவர் ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது என்ற விடயம் பேசுபொருளாகின்ற பொழுது சுரேஷ் பிரேமச்சந்திரன் எவ்வாறு சுமந்திரனிடம் அவ்வாறான ஒரு கோரிக்கை முன்வைத்தார் என்ற கேள்வியும் இருக்கின்றது. அதே நேரம் பொது வேட்பாளர் என்ற விடயம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்தக்கூடியது, தென்னிலங்கை தரப்பை நம்பக்கூடாது என்ற அளவில் தான் தமிழ் மக்கள் அந்த விடயத்தில் ஒரு விருப்பம் அல்லது ஒரு அக்கறை செலுத்துகின்ற விவகாரமாக அது இருக்கின்றது. அது இந்த அளவு தூரம் இடம்பெறுகின்ற விடயங்கள், அதன் பின்னணி நிதி கொடுக்கல் வாங்கல் அல்லது அது தொடர்பில் சிலர் கார் வாங்கியதான செய்திகள், இவ்வாறான விடயங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையில் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்தப் போகின்றதா அல்லது சில தனிநபர்கள் லாப நோக்கம் கருதி எடுக்கின்ற ஒரு முடிவா? சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுமந்திரன் கூறிய கருத்து தொடர்பில் இதுவரை பதில் தெரிவிக்கவில்லை. அவருடைய பதிலுடன் நாளைய தினம் பார்வைகள் நிகழ்ச்சி இடம்பெறும்.